Shoot last time நான் குருவி படத்துக்கு
மலேசியாவில் thuglife பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் தளபதி விஜயின் பெயரை சொன்னதுமே அதிர்ந்த அரங்கம். thalapathivijay அவர்கள் திரைத்துறையில் நம்பர் 1 நடிகராக கலக்கிக் கொண்டிருந்த போதே தனது திரை வாழ்க்கையை முடித்துவிட்டு தன்னை இந்த நிலைக்கு வளர்த்துவிட்ட தமிழக மக்களுக்கு தன்னால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தனது 200 கோடி சம்பளத்தையும் உதறிவிட்டு அரசியலில் குதித்துள்ளார். விஜய்க்கு தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்கிறார்களோ அதேபோல் மலேசியாவிலும் பெரும் ரசிகர் பட்டாளம் உள்ளது. அவருடைய படத்தின் முதல் நாள் காட்சிகளை தமிழ்நாட்டில் எப்படி கொண்டாடுவார்களோ அதே போல் மலேசியாவிலும் அவரது படத்தை ரசிகர்கள் கொண்டாடுவார்கள். அந்த அளவிற்கு மலேசியாவிலும் ரசிகர்களை வைத்துள்ளார் thalapathivijay. இந்நிலையில் கமலஹாசன், trisha, சிம்பு போன்ற நடிகர்கள் நடித்து விரைவில் வெளிவர இருக்கும் படம் தான் thuglife. இந்த படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிக்காக malasiya சென்றிருந்தது படக்குழு. அப்போது பேசிய நடிகை trisha, நான் குருவி பட டைம்ல இங்கு வந்திருந்தேன் என்று கூறியதும் அரங்கமே அதிர்ந்தது. விஜயின் பெயரோ அல்லது அவரின் படத்தின் பெயரோ சொன்னாலே போதும், அந்த இடமே அதிரும் அளவிற்கு அவரின் ரசிகர்கள் ஆரவாரம் செய்வார்கள். தற்போது இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.